எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில மாணவர்கள் நீளம் தொடர்பான கூட்டல் கணக்க விளையாட்டு முறையில எப்படி ஆர்வமா கத்துக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
வணக்கம் குழந்தைகளா, எல்லாரும் ஜாலியா இருக்கீங்களே. இதே குஷியோட நம்ம இன்னைக்கு ஒரு விளையாட்டு விளையாடலாமா? மிஸ் கையில ஒரு பொருள் இருக்கு, உங்களுக்கு தெரியுதா? சரி, அந்த பொருள் என்னவா இருக்கும்னு கண்டுபிடிக்கிறீங்களா? அந்த பொருளை வச்சுதான் நீங்க இன்னைக்கு கோபுரம் அமைக்க போறீங்க. என்ன பொருளா இருக்கும்? என்ன பொருளா இருக்கும் சொல்லுங்க மதன். இல்லையே, அட்டைப்பெட்டி கிடையாது. வேற யார் சொல்றீங்க? சொல்லுங்க தர்ஷினி. பில்டிங் பிளாக்ஸ் கிடையாது. வேற என்னவா இருக்கும் சொல்லுங்க Anushalini. Yes, very good, clap பண்ணுங்க. Paper cup. இந்த பேப்பர் கப்பை யூஸ் பண்ணி தான் நீங்க இப்போ கோபுரம் கட்ட போறீங்க. ஓகேங்களா? நீங்க எல்லாம் ரெடியா? ஓகே, கோபுரங்கள் அமைக்க யார் வர போறீங்க? ஓகே, கைய கீழே போடுங்க. மிஸ் கையில பேப்பர் கப்ஸ் இருக்கு. உங்களுக்கு ஒரு இருபது கப், உங்களுக்கு ஒரு இருபது கப். இதை வச்சு யார் உயரமான கோபுரம் அமைக்க போறாங்கன்னு பார்க்கலாமா? அவங்கள கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணலாமா? Very good. செய்யுங்க பார்க்கலாம். இதை வச்சு உயரமான கோபுரம் அமைக்கணும். செய்யுங்க செய்யுங்க, கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. உங்க கோபுரம் உயரமா இருக்கணும்.
இங்க நடுவில் ஒன்று வைக்கணும்டா. ஏய், நடுவில் போய் பரவாயில்ல வைங்கடா. இப்போ அவங்க வச்சே முடிச்சிட்டாங்க, போங்க. அவங்க வச்சே முடிச்சிட்டாங்க.
சூப்பர்.
Very good, super. ரெண்டு குரூப்பும் சூப்பரா கோபுரம் அமைச்சிருக்காங்க. சரி, இதுல யாருடைய கோபுரம் உயரமானதா இருக்கு?
ரெண்டு கோபுரமும் அளவா தான் இருக்கு.
ஆ, ரெண்டு பேரோடதையும் சரி சமமா இருக்கு. ஒரே அளவா இருக்கா?
Yes miss.
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க ஒரே அளவா இருக்குன்னு?
ஒரே மாதிரி பண்ணிருக்காங்க. ஒரே மாதிரி.
வெரி குட், ரெண்டுமே ஒரே அளவா அடுக்கி வச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம அந்த கோபுரத்தை அளந்து பார்க்கலாமா?
சரிங்க miss.
நீங்க ரெடியா?
Yes miss.
miss உங்களுக்கு அளவுகோல் கொடுப்பேன், அந்த கோபுரத்தை அளந்து பார்க்கலாம். அளந்து பார்க்கலாமா?
Yes miss.
Okay, உங்க பிளேஸ்ல போய் உட்காருங்க. Very good. இந்த ரெண்டு கோபுரத்தை யார் அளக்க வர போறீங்க?
Miss நான் மிஸ் மிஸ் நான் miss.
Sairam, Rakshitha நீங்க வாங்க. சுபிக்ஷா, ஆல்வின் நீங்க வாங்க. இப்போ நீங்க இந்த கோபுரத்தை அளக்க போறீங்க. அளக்கிறதுக்கு ரெடியா?
Yes miss.
miss உங்களுக்கு அளவுகோல் கொடுக்க போறேன், நீங்க எனக்கு அளந்து சொல்லணும், சரியா?
Yes சரிங்க மிஸ்.
Okay, good. இந்தாங்க, அளந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
இதோட உயரமா இருக்கு மிஸ்.
ஓ சரி, அப்போ மிஸ் உங்களுக்கு இப்போ அளவு நடாத்து தரேன், அதை வச்சு அளந்து சொல்றீங்களா?
Okay miss.
அளந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே,
Miss நாற்பது சென்டிமீட்டர் இருக்கு மிஸ்.
எவ்வளவு இருக்கு?
நாற்பது சென்டிமீட்டர்.
உங்க எல்லாருக்குமே சென்டிமீட்டர் அளவுகள் தெரியுமா?
தெரியும் மிஸ்.
Very good, super. இந்த விளையாட்டு விளையாட இங்க நாலு பேர் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரு குதிக்க போறாங்க, இவங்க ரெண்டு பேரு அதான் அளக்க போறாங்க. நீங்க ரெடியா? ஓகே, இப்போ நீங்க குதிக்கிறத யார் அளக்க போறாங்க? நீங்க ரெண்டு பேரும் அளக்க போறீங்க. முதல்ல நீங்க மூணு முறை குதிக்க போறீங்க. எத்தனை முறை குதிக்க போறாங்க?
மூணு முறை.
அவங்க குதிச்சத நீங்க அளக்க போறீங்க, சரியா? அடுத்ததா அவங்க குதிச்ச இடத்துல இருந்து இந்த பையன் மூணு முறை குதிக்க போறான். எத்தனை முறை குதிக்க போறான்? ஓகே, அதை யார் அளக்க போறாங்கன்னா இந்த தர்ஷினியை அளக்க போறாங்க. இவங்க குதிச்சத தர்ஷினி அளக்க போறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரு குதிச்ச அளவுகளை சேர்த்து எவ்வளவு அளவு வந்ததுன்னு நாம கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிக்கலாமா? கண்டுபிடிக்கலாமா?
ஓகே, நீங்க குதிக்க ரெடியா? நீங்க எத்தனை முறை குதிக்கணும்னா மூணு முறை குதிக்கணும். எத்தனை முறை குதிக்கணும் இவங்க?
மூணு முறை.
ஓகே, நீங்க எல்லாரும் கரெக்டா குதிக்கிறாங்களா, கரெக்டா அளவுகள் எடுக்கிறாங்களான்னு கவனிக்கிறீங்களா? Okay, ready start. குதிங்க மூணு முறை. One two three. Good. நீங்க போய் அதை மார்க் பண்ணுங்க. அவங்க குதிச்ச இடத்த கரெக்டா மார்க் பண்ணுங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. நீங்க வாங்க, இடத்துக்கு வாங்க. சூப்பர். இப்போ நீங்க குதிக்க ரெடியா? கரெக்டா அந்த அளவு மேல இருந்து எத்தனை முறை குதிக்கணும்? மூணு தடவை குதிக்கணும். போங்க, அதுல இருந்து குதிங்க. One two. Okay, அவன் குதிச்ச இடத்த மார்க் பண்ணுங்க. வெரி குட். உங்க இடத்துக்கு வாங்க. சூப்பரா குதிச்சாங்களா? கிளாப் பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க குதிச்ச அளவுகளை நீங்க அளக்க போறீங்க. அளக்க ரெடியா? ஓகே, மிஸ் உங்களுக்கு அளவு நாடா கொடுக்கறேன். கரெக்டா அளந்து சொல்றீங்களா? ஓகே, நீங்க அதெல்லாம் கவனிக்கிறீங்களா? ரெடியா? ரெடியா? இந்தாங்க, அளந்து சொல்லுங்க பார்க்கலாம்.
ஐம்பத்தி ஒன்று மிஸ்.
Very good. இப்போ நீங்க அளந்து சொன்னதை போர்ட்ல எழுத போறீங்க. எவ்வளவு அளந்து சொன்னீங்க மிஸ் கிட்ட?
நூத்தி ஐம்பத்தி ஒன்று.
நூத்தி ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர். அதுல எத்தனை மீட்டர் சென்டிமீட்டர் இருந்துச்சு?
ஒரு மீட்டர்.
வெரி குட், எழுதுங்க. இந்தாங்க, ஆரிஃப் குதிச்சதா அளங்க. கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. எவ்வளவு இருக்குமா? நூத்தி நாற்பத்தி ஆறு. எஸ், நூத்தி நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர். அதுல எத்தனை மீட்டர் சென்டிமீட்டர் இருக்கு?
ஒரு மீட்டர் நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர்.
வெரி குட், கிளாப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க அத போர்டுல எழுதுங்க பார்க்கலாம். சூப்பர், வெரி குட். சூப்பரா அளந்து போர்டுல எழுதுனாங்க. அவங்களுக்கு கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. குட். இப்போ அவங்க அளந்து எழுதுத நம்ம மொத்தமா கூட்டி சொல்லலாமா? யார் சொல்ல போறீங்க? ஓகே, கைய கீழே போடுங்க. தர்ஷினி எழுதுறீங்களா? அவங்க எழுதட்டும், அவங்க செய்யறது சரியான்னு நீங்க செக் பண்ணுங்க. ஓகேயா? குட். தர்ஷினி கூட்டி சொல்லுங்க பார்க்கலாம்.
கரெக்டா எழுதியிருக்காங்களா?
இருநூற்றி தொண்ணூத்தி ஏழு.
இருநூற்று தொண்ணூத்தி ஏழு. இதுல எத்தனை மீட்டர் எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு? ரெண்டு metre. Very good, super. Clap பண்ணிக்கோங்க. உங்க பிளேஸ்க்கு போய் உட்காருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா? சூப்பரா குதிச்சு அழகா அளந்து போர்டுல எழுதுனாங்க இல்லையா? இங்க மீட்டர் சென்டிமீட்டர் அளவுகள்லாம் கரெக்டா அளக்க தெரிஞ்சிருச்சா? ஓகே, இப்போ நீங்க கூட்டி சொல்லிருவீங்களா? இதே மாதிரி பயிற்சி புக்ல இருக்க கணக்குகளை செய்யலாமா? சரி, பயிற்சி புக்கை எடுத்துக்கோங்க. சரியா கூட்டி எழுதணும், ஓகேயா? திரும்ப இந்த கணக்கை செஞ்சு பாருங்க. இங்க எட்டு போட்டீங்க இல்லையா, அது கரெக்டா இடது புறத்துல இருந்து போடணும்.
Okay miss.
சூப்பரா செய்றீங்களே கணக்கு. எல்லாரும் சூப்பரா பயிற்சி புக்ல செஞ்சிருக்கீங்களே. சூப்பர், வெரி குட். கிளாப் பண்ணிக்கோங்க. Thank you.
செயல்பாட்டோட தொடக்கத்துல மாணவர்கள் காகித குவளைகளை கோபுரம் போல அடுக்கி அதன் உயரத்தை அளந்து காட்டியது கற்றலுக்கு ஆயத்தப்படுத்தும் விதமா இருந்தது. மாணவர்கள் குழுக்களாக பிரிந்து அவர்களில் இருவர் குதித்த நீளங்களின் கூடுதலை கண்டறிந்தது புரிதலுடன் கூடிய கற்றலாக இருந்ததையும் பார்த்தோம். மாணவர்கள் தாங்களாகவே ஆர்வத்தோட அளவுகளை கண்டறியும் போது அவர்களிடையே ஏற்பட்ட முக மலர்ச்சியையும் பார்த்தோம். மாணவர்கள் பயிற்சிகளை செய்யும் போது ஆசிரியர் வழிகாட்டுனது அவர்களின் ஐயங்களை களையும் விதமா இருந்தது. நன்றி.